இன்னைக்கான சினிமா அப்டேட், சிலம்பரசன் அவருடைய பிறந்த நாள் பிப்ரவரி 3ஆம் தேதி. அந்த பிறந்த நாள் ஸ்பெஷலாக எஸ்டிஆருடைய அடுத்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. இந்த படத்தோடைய டைரக்டர் ராம்குமார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பார்க்கிங் அப்படின்ற பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்தவர். அவருடைய டைரக்ஷனில் டான் பிக்சர்ஸோடைய ப்ரொடக்ஷனில் எஸ்டிஆர் இந்த படம் பண்ண போகிறாரு. இந்த படம் தான் எஸ்டிஆருடைய அடுத்த திரைப்படமாக இருக்க போகுதுன்ற டாக்ஸ் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பேசல் ஜோசப்போடைய டைரக்ஷனில் சூர்யா அவர்கள் ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் பண்ண போகிறாரு. அண்ட் பேசில் ஜோசப் இதுக்கு முன்னாடி மின்னல் முரளி அப்படின்ற ப்ராஜெக்டில் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் அடுத்த ஒரு இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட் சக்திமான் அப்படின்ற ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த படத்தோடைய ஹீரோவாக ரன்வீர் சிங் நடிச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ அதுக்கு அடுத்தபடியாக சூர்யா அவர்கள் தான் ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்டில் பேசில் ஜோசப்போடைய டைரக்டர் நடிக்க போகிறாரு. இந்த படத்தோடைய ஷூட்டிங் அடுத்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த படத்தோடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இந்த வருஷமே வரப்போகுது அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் சூர்யா 45 இந்த படத்தோடைய ஷூட்டிங் சென்னையில் செகண்ட் ஷெட்யூல் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய director RJ Balaji. Pushpa part 2 the rule இந்த திரைப்படத்துடைய ரன் டைமை 3 hours 44 மினிட்ஸாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க தேட்டர்ஸில் அப்படின்ற அப்டேட்டை நான் ஏற்கனவே கொடுத்துருந்தேன். இப்போ கூடுதலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படம் ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆக போகுது நெட்ஃப்ளிக்ஸில். அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆகும்போதும் இந்த படத்தோடைய ரன் டைம் அப்படின்றது 3 hours 44 minutes தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இட்லி கடை தனுஷ் அவர்களுடைய நடிப்பு அண்ட் இயக்கத்தில் ரெடியாக இருக்க இந்த திரைப்படம். இந்த படத்தோடைய ஹீரோயினா நித்யா மேனன் இருக்காங்க. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் ராஜ் கிரண் சத்யராஜ் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படம் தனுஷ் அவர்களுடைய கரியரில் மிக முக்கியமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற டாக்ஸும் இருக்குது. இந்த படத்தோடைய ஷூட்டிங் இன்னும் 20 நாள் பாக்கி இருக்குது. இந்த படத்தோடைய ஷூட்டிங் பேகானில் நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தோடைய ரிலீஸை கூடிய விரைவில் அஃபீஷியல் ரிலீஸ் டேட்டை சொல்ல போகிறாங்கிற டாக்ஸ் இருக்குது. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படம் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணி இருந்தாங்க. பட் இப்போ ஒரு சில காரணங்களுக்காக இந்த திரைப்படம் ஏப்ரல் 10 ரிலீஸ் ஆக போகிறது இல்லை அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரீசெண்ட் டைம்ஸில் Hanuman படத்துடைய டைரக்டரான பிரசாந்த் வர்மா அஜித் அவர்களை மீட் பண்ணியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோஸும் எடுத்திருக்காங்க. இதை வச்சு சோஷியல் மீடியாவில் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக Hanuman படத்தில் நம்மளுடைய அஜித் குமார் இருப்பார் அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. ஏற்கனவே அந்த Hanuman அப்படின்ற கேரக்டரை காந்தாரா படத்தோடைய ஹீரோ ரிஷப் ஷெட்டி தான் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ட் பார்ட் 2ல அவர் தான் ஹனுமானாக வரப்போறாருன்றதை அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. அதன் காரணமாக அடுத்தடுத்த பார்ட்ஸ் Hanuman படத்துக்கு இருக்குது. அதனால் மற்ற மற்ற இண்டஸ்ட்ரியில் இருக்க மிக முக்கியமான ஹீரோஸ் எல்லாருமே இந்த ஹனுமானுடைய யூனிவர்ஸில் வந்து கனெக்ட் ஆவாங்க அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. அதன் காரணமாக அஜித்தும் அந்த ஒரு யூனிவர்ஸில் இருக்காங்கன்ற மாதிரி பேசிக்கிறாங்க. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
காஞ்சனா-4 இந்த திரைப்படத்துலேருந்து 2 ஹீரோயின்ஸை லாக் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹீரோயின் பூஜா ஹெக்டே அண்ட் இன்னொரு ஒரு ஹீரோயின் நோரா ஃபத்தேஹி. இவங்க 2 பேர் தான் இந்த திரைப்படத்துடைய மிக முக்கியமான ஹீரோயின்ஸாக இருக்க போகிறாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை இந்த வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுன்ற மாதிரி ராகவா லாரன்ஸ் பிளான் பண்ணியிருக்காராம். இந்த படத்துடைய மொத்த கதையும் எழுதி முடிச்சிட்டாராம். அஜித் குமார் கார்த்திக் சுப்புராஜோடைய டைரக்ஷன் நடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஒரு பஸ்ஸாக தான் இருக்குது, இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை. அண்டு ஜனநாயகம் இந்த படத்தோடைய ரிலீஸை இந்த வருஷம் தீபாவளிக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு பயங்கரமான அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தோடைய ரிலீஸை அடுத்த வருஷம் பொங்கலுக்கு மாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதன் காரணமாக சிவகார்த்திகேயனோடைய 23வது திரைப்படத்தை இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி அந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் சூர்யா அவர்கள் தொடர்ந்து நிறைய மலையாள டைரக்டர்ஸ் கூட கை கோர்த்துட்டு இருக்காரு. அதில் மிக முக்கியமான கேரக்டராக அமல் நீரத் இருக்காரு. அவரு கூட ஒரு குயிக்கான ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காராம். இந்த ப்ராஜெக்டோடைய அனௌன்ஸ்மெண்ட்டும் கூடிய விரைவில் வரப்போகுதுன்ற டாக்ஸ் இருக்குது.